ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 4 பதிவு பார்க்குறேங்க. 2 HF கிடேரி, ஒரு ஜெர்சி கிடேரி, ஒரு சாய்வால் கிராஸ் கிடேரி. 4 பதிவு பார்க்குறேங்க. 4மே தரமான மாடுகள்ங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. தலையத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்று வந்து இன்று அதிகாலையில் இணைச்சுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் சுழி சுத்தங்க. ரெண்டுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கிடேரிங்க. நல்லா ஹச்சப்பில் பேட்சில் தெளிவான கருப்பு வலையில் பேட்சில் தெளிவான மாடுங்க. நல்ல உடம்பு பேட்ச் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், கொம்பு நல்லா ஆஸ் கொம்புங்க. நல்ல கிடேரி, நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவட்டில் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மடிக்கட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. அரைஞ்ச மடிச்சட்டு. காம்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கருங்காம்பில் ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. ரோஸ் காம்பு கருங்காம்பு கலந்து விழுந்தால் கறவைத்திறன் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. நல்லா கறவைக்கு வந்து பொட்டாட்டம் நிற்கிது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தெளிவான கிடேரி, நல்ல லட்சணமான கிடேரிங்க. ஒரு 7 8 தெளிவாக வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி ஒரு 13 14 7 லிட்டரு 14 லிட்டர் பால் தழுசாக கறக்கலாங்க. 14லேருந்து 15 கூட கறக்கலாம். 14 லிட்டர் பால் குறையாதுங்க. 7 6 13 லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாதுங்க. நல்லா மடிச்சட்டில் இருக்குது. கறக்கிறதுக்கு பூமாக இருக்குது. 4 காம்புகள் நல்லா பால் வந்து தமுர் நல்லா பெருந்த மாதிரி அடிக்குதுங்க. பால் தெளிவாக இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கச்சப் கிடேரியோட விற்பனை விலை 58 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. தலையத்து கிடாரி, 6 பல் கிடாரிங்க. 6 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 2 ஒரு நாள்லேயே கண், அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. லேட்டாகி சனையாக இருக்குது. 1 1 2 பல்லாவும் 4 பல்லாவும் இது 6 பல்லாகி சனையாக இருக்குதுங்க. லேட்டாகி சனையானாலும் வந்து ஒன்றும் தப்பு வராதுங்க. லேட்டாகி சனையான அளவுக்கு எலும்பு கண் நல்லா ஊறிடும். நல்லா கறவைக்கு வந்து நீடிச்சு கறக்குங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குது. எலும்பு ஊக்கமாக இருக்கும். தெளிவான மாடுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குது. மாட்டு கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லு உளுந்து முளைச்சிச்சு. 7ஆம் பல்லு 8ஆம் பல்லு உழுவாமல் பால் பல்லு இருக்குதுங்க. நல்ல கிடேரி நல்லா பேட்சில் இருக்குது. நெத்தியில் ஸ்டார், நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் நல்ல நைஸ் இருக்குதுங்க. கிடேரி நல்ல பெருவட்டு இருக்குது. நல்ல நைஸ் இருக்குதுங்க. இது ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குது. நல்ல மடிச்சட்டுங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு 15 லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும், குறையாதுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல நயமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான மாடுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா சொல்லுது. 62 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையீத்து கிடேரிங்க. 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல மடிச்சிட்டு இருக்குதுங்க கிடேரி. நல்ல முகத்தில் நல்ல முகம், நல்லா கட்ட முகம், நெத்தி குழிங்க. நல்ல கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொம்பு அமைப்பில் விழுந்துருக்குது. நல்ல 4 கம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு ஃபுல்லாக இருக்குது. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்ல மடிச்சட்டில் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சது 6 5 11 லிட்டர் பால் குறையாதுங்க தலையத்தளி. அந்தளவுக்கு நல்ல நயம் இருக்குது, மடிச்சிட்டு இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறேன்னா நாலாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடேரிங்க. விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடேரி, இரண்டாம் ஈத்துங்க. 4 பல் கிடாரி, இரண்டாம் ஈத்து கிடா, இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. இந்த காலையில் அதிகாலையில் தான் கண்ணு ஈனிச்சுங்க. 2 மாடு இன்றைக்கி காலையில் கண்ணு ஈனி இருக்குது. ஒரு கச்சை பொண்ணு, இந்த சாய்வால் கிராஸ் ஒன்று, ரெண்டுமே காலையில் கண்ணு ஈனிச்சுங்க. கண் வந்து கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு மாட்டுக்கும் இருக்க வேண்டும் சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிது. காலணை செலவு இல்லைங்க. காலணையாமல் கறக்கலாம். பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. இது தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 7 6 7 6 13 லிட்டர் பால் கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்தளவுக்கு பால் வருங்க. 7 6 கண்டிப்பாக அந்தளவுக்கு வரவை திறன் வருங்க. நீங்கள் நம்ம சீம்பால் கறந்ததே ஒரு 6 படி பால் சீம்பால் கறந்துருக்கிறோம். சீம்பால் கறந்த வீடியோ இருக்குது, வீடியோ போடலிங்க. ஆனால் சீம்பால் கறந்த வீடியோ வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சு சொல்லலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரி, சாய்வால் கிராஸில் இரண்டாம் ஈத்தில் 4 பல்லோட கிடாரி கண்ணோட காலணையாமல் ஒழுக்கமாக பாலுக்கு பொட்டாட்டம் நிற்கணும். நல்லா வாய் கடைசியில் இருக்கணும். அறதையும் தாளி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த சாய்வால் கிராஸ் கிடேரியோட விற்பனை விலை 55 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.